நாட்டின் சில பகுதிகளில் உச்ச வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். சீனாவில் நெடுஞ்சாலை இடிந்து நிலச்சரிவு, பலி எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக உயர்வு. யாழ் அச்சுவேலியில் வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். லேப்ஸ் கேஸ் விலை குறைக்கப்பட்டது. காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான விசேட அறிவித்தல். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்று அதிக உச்ச அளவில் வெப்பநிலை காணப்படும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிகேன் தெரிவித்துள்ளார். இதேவேளை சபரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில், மத்திய சபரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. மத்திய சபரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்தோடு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சீனாவில் நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி இடிந்து நிலச்சரிவு ஏற்பட்டதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த நாட்டின் குவாங்டாங் மாகாணம் மெய்சி நகருக்கு அருகே மலைப்பாங்கான பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த நெடுஞ்சாலையில் சுமார் பதினெட்டு மீட்டர் பரப்பு புதன்கிழமை நொறுங்கி பள்ளத்தில் சரிந்தது. இதில் வீதியில் சென்று கொண்டிருந்த சுமார் இருபது வாகனங்கள் சரிவில் விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. எனவே அந்த வாகனங்களில் இருந்த இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு அதிகாரிகள் புதன்கிழமை கூறியிருந்தனர். அந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாக நேற்று தெரிவித்துள்ளனர். இதேவேளை நெடுஞ்சாலை திடீரென உடைந்து நிலச்சரிவு ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இரண்டு வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் சகோதரர்கள் உள்ளிட்ட மூவர் அச்சுவேலி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் அச்சுவேலி சங்கானை பகுதியில் தென்மூலை பகுதியில் உள்ள இரு வீடுகள் மீது நேற்றைய தினம் நடத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதலை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் சகோதரர்கள் உள்ளிட்ட மூவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலையும் குறைக்கப்படவுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகும். மேலும் ஐந்து கிலோ எடையுள்ள லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்று பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதோடு அதன் புதிய விலை ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாவாகும்.
காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக நாளை ஆட்பதிவு திணைக்களம் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் அலுவலகங்கள் நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மாத்திரம் திறக்கப்படும். இதுவரை தேசிய அடையாள அட்டை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் முதன்மை அல்லது கிராம அலுவலரால் சான்றளிக்கப்பட்ட முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கொண்டு வர வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.